நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். சக்தி ஜோதிடம் வழியாக உங்களை சந்திப்பது உங்கள் வழிகாட்டி ஜோதிடர் கண்ணன். கைரேகை கருத்துக்களை மிக எளிமையாக உங்கள் கையை பார்த்தவுடன் புரியும்படி கற்றுக் கொடுத்து கொண்டு வருகிறோம். பாருங்கள், பார்த்து பயன்பெறுங்கள். இன்றைய தலைப்பு என்னவென்றால் எச்சரிக்கை திருமணம் ஏமாற்றுதல் ஏமாறுவது சிறப்பான திருமணம். இதை பற்றி தான் திருமணம் சம்பந்தப்பட்ட முழு விளக்கத்தை நாம் கொடுக்க இருக்கிறோம். விவாகம் தாரம் புண்ணிய தாரம், திருமண ரேகை தாரம், இருதய ரேகை, புத்தி ரேகை, விதி விதி ரேகை, இதையெல்லாம் பார்த்து ஒரு முடிவுக்கு வர வேண்டும். திருமணம் என்றால் மிக இப்போது ஏமாற்றுவது, ஏமாறுவது, ஏமாற்றுதல், ஏமாறுவது. நிறைய பேர் ஏமாத்திட்டு இருக்காங்க, நிறைய பேர் ஏமாந்துட்டு இருக்காங்க. அதை ஏமாறாமல் ஏமாற்றாமல் இருப்பது எப்படி? கைரேகை மூலம் அதை சிறப்பாக கண்டுபிடிக்க முடியுமா? கண்டா கண்டிப்பாக கண்டுபிடிக்க முடியும். இப்ப திருமணத்தை காட்டக்கூடியது அப்படின்னா நம்ம கை ரேகையை பொறுத்தவரையிலும் இந்த புதன் மேட்டுக்கு சைடில் இதுல இருக்கக்கூடிய நீளமான ரேகைகள் திருமணத்தை குறிக்கக்கூடியது. நம்ம காணொலியை பார்க்குறவங்களுக்கு எல்லாருமே தெரியும். இருந்தாலும் அதனுடைய சிறப்பு விளக்கத்தை நம்ம பார்க்க போறோம். இப்ப இந்த புதன் மேடு சுண்டு விரல் இருக்குல்ல, சுண்டு விரலுக்கு கீழே இருக்கிறது புதன் மேடு. புதன் மேட்டுக்கு அருகில் நீளமான கோடு திருமணத்தை குறிக்கக்கூடியது ஒண்ணு. ரெண்டாவது, இந்த ஆயில் ரேகை இருக்கு இல்லையா, ஆயில் ரேகை பக்கத்துல ஒரு கோடு வருது இல்ல, அது விவாகத்தை குறிக்கக்கூடியது. இது திருமணத்தை மட்டும் குறிக்கும். திருமணத்துக்கு பிறகு சிறப்பாக வாழக்கூடியது, வாழ்வதற்கு வாய்ப்பு உண்டு என்பதை இந்த தார ரேகை முடிவு செய்தது. விவாகம், இந்த புதன் மேட்டுக்கு சைடில் இருக்கிறது விவாகம். இது வந்து தார ரேகை அப்படின்னு சொல்றோம். புண்ணிய தாரம்னா கை எப்படி இருந்தா புண்ணிய தாரம்? வாழ்க்கையில் திருமணம் செய்த பிறகு வாழ்க்கையில் சிறப்பான உயர்வு மேல்நிலைக்கு அடையக்கூடியவர்களுக்கு புண்ணிய தாரம். அதாவது ஆணா இருந்தாலும் பெண்ணா இருந்தாலும் திருமணமான பிறகு வாழ்க்கையில் உயர்வடைவதற்கு எப்படி கைரேகை இருக்க வேண்டும்? ஒரே ஒரு ரேகை நல்ல அழகா, அதாவது திருமண ரேகையாக இருந்து தார ரேகை விடுபடாமல் நல்லா இருந்து, இருதய ரேகை சங்கிலி தொடர் மாதிரி இல்லாமல் நன்றாக இருந்து, புத்தி ரேகை நன்றாக இருந்து, விதி தொடர்ந்து இருந்து, கையும் நல்ல நிலையில் இருந்து, சுக்கரமேடும் நன்றாக இருந்தால் புண்ணிய தாரம். வாழ்க்கையில் திருமணத்துக்கு அப்புறம் வாழ்க்கையில் நல்ல நிலைக்கு வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. இப்ப ஏமாற்றுதல், ஒரு சில பேரு இது எச்சரிக்கைக்காண்டி போட வேண்டிய காரணம் காணொளி, அதனால இதை பார்த்துக்குங்க. இந்த மாதிரி கையில இருந்து எச்சரிக்கையா இருந்துங்க. ஒரு சில பேரு திருமணம் ஆகிறதுக்கு முன்னாடியே நல்ல பந்தாவா பேசி ஏமாத்திடுவாங்க. இவங்க ஏமாந்துருவாங்க. எப்படி கைரேகை இருந்தால் ஏமாற்றுபவர்களாக இருப்பார்கள். கைரேகை எப்படி இருந்தா திருமணம் நகை பல திருமணம் செஞ்சு நகை பணத்தை எடுத்துட்டு ஓடிடுறாங்க இல்லையா, அது மாதிரி இருக்கிறது கையில கண்டுபிடிக்கலாம். இதெல்லாம் சொல்லக்கூடாது, இருந்தாலும் நிறைய பேர் அது மாதிரி நடக்காமல் இருப்பதற்கு எச்சரிக்கையாக இருப்பதற்காக வேண்டி சொல்கிறேன். இதை தவறாக பயன்படுத்தக்கூடாது. இப்ப இந்த புதன் மேட்டுக்கு சைட்ல இருக்கிறது திருமண ரேகைன்னு சொல்லுவோம். திருமண ரேகை நீளம் இல்லாமல் சின்ன சின்னதா இந்த மாதிரி இந்த போட்டிருக்க பாத்தீங்களா, சின்ன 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 கோடு இருக்கிறது. புதன் மேடு அளவுக்கு அதிகமாக உயர்ந்து புதன் மேட்டில் மேல் நோக்கின கோடுகள் நிறைய இருந்து கிராசிங் கோடும் நிறைய இருக்கும், இப்படி தடை கோடும் நிறைய இருக்கும். இந்த மாதிரி இருந்து புதன் மேடு அளவுக்கு அதிகமாக உயர்ந்து திருமண ரேகையும் நிறைய சின்ன சின்ன ரேகையா இருந்து நீளம் இல்லாமல் புதன் மேட்டில் ஒரு குறுக்கு கோடு மேல் மேற்கு கோடு இந்த மாதிரி தீவு மாதிரி, அதாவது சங்கிலி மாதிரி, அதாவது ஒரு வளைகுறி மாதிரி இருந்து இருதய ரேகை சங்கிலி போல, இப்ப பாருங்க அப்படி செயின் மாதிரி இருக்குல்ல, இந்த இருதய ரேகை செயின் மாதிரி இருந்ததுன்னா ஆசை, பாசம், அன்பு, காதல் ஏமாற்றுபவர்களாக இருப்பதற்கு வாய்ப்புண்டு. இருதய ரேகை கீழ் நோக்கி வளைந்தால் ஏமாறக்கூடிய மனநிலை உருவாகும். இப்ப ஏமாற்றுறதில் மட்டும் பார்த்துக்கணும். இந்த மாதிரி இருதய ரேகை சங்கிலி தொடர் மாதிரி இருந்தால் இறக்கமான ஒரு மனசு, எதை கண்டாலும் ஏமாந்துருவாங்க. அதே மாதிரி புத்தி ரேகை இருக்கு பார்த்தீங்களா, புத்தி ரேகை போயிட்டு இருதய ரேகை வெட்டும். அந்த மாதிரி வெட்டினாலும் ஏமாறுவதற்கு வாய்ப்பு உண்டு. அதே மாதிரி இந்த தார ரேகை இருக்கு இல்லையா, தார ரேகை விடுபட்டு இருக்கும், விடுபட்டு விடுபட்டு தார ரேகை இருக்கிறது. சுக்கரமேட்டில் அளவுக்கு அதிகமாக சுக்கரமேடு உயர்ந்து இந்த சுக்கரமேட்டில் வளைகுறி இருந்ததுன்னு வச்சுங்க, இன்பத்தை அதிகமாக அதிகமாக கை கடினமாக இருக்கும், சுக்கரமேடு அளவுக்கு அதிகமாக உயர்வாக இருக்கும். சுக்கரமேட்டில் வளைகுறி இருந்தால் அதிகமான சந்தோஷத்திற்காக வேண்டி, அதிகமான பணத்துக்காக வேண்டி உறவை மாற்றிக்கொள்ளும் நிலை உருவாகும். நல்லா கையை பார்த்துங்க. ஏமாறக்கூடிய அமைப்பு, ஏமாற்றுவதற்கான முதல்ல சொல்லி ஏமாறுதல். நிறைய பேர் ஏமாத்திடுவாங்க. ஏமாற்றக்கூடிய கைரேகை அமைப்பு எப்படி இருக்கும்னா, திருமணத்தை வைத்து நகை பணத்தை எடுத்துக்கொண்டு ஓடி விடுகிறார்களோ அந்த மாதிரி கைரேகை அமைப்பு இருக்கிறத நம்ம எச்சரிக்கையாக இருந்துக்கிறதுக்காண்டி சொல்றேன். இந்த திருமண மேட்டில் திருமண ரேகை சின்ன சின்னதாக இருக்கும். புதன் மேடு அளவுக்கு அதிகமாக வந்து புதன் மேட்டில் வந்து வளைகுறி மாதிரி இருக்கும், மேலேயும் கீழேயும் கோடுகள் இருக்கும். சுக்கரமேடு அதிக அளவுக்கு அதிகமாக இருந்து சுக்கரமேட்டில் வளைகுறி இருக்கும். இந்த தார ரேகை, ஆயில் ரேகை பக்கத்தில் வர்றது தார ரேகை, தார ரேகை விடுபட்டு இருக்கும். விதி ரேகை விடுபட்டு இருக்கும். இந்த மாதிரி விதி ரேகை விடுபட்டு இருக்கும் பொழுது புத்தி ரேகை வந்து இறுதி ரேகை போய் வெட்டும். இந்த மாதிரி ஏதாவது ஒரு ரெண்டு மூணு நாலு இருந்துருச்சுனாவே நீங்க எச்சரிக்கையா இருந்துக்கணும். அவங்கள்ட்ட இருந்து அவங்களுடைய கையை பார்த்தவுடன் கண்டுபிடிச்சிடலாம், இவங்க ஏமாத்த போறாங்க. பேசுறதுலேயே இனிப்பா பேசுவாங்க. ஒரு பத்து கேள்வி கேட்டோம்னாவே அவங்க பத்து கேள்வியில நம்ம ஈஸியாக கண்டுபிடிச்சிடலாம். அது நிறைய கான்செப்ட் நிறைய வரும், அது அப்புறம் இன்னொரு நாளைக்கு பார்த்துக்கலாம். இப்போ கையை பார்த்தோன்னே ஈஸியாக கண்டுபிடிக்கிறதுக்கு எப்படி, அதாவது திருமண ரேகை சின்ன சின்னதாக இருந்ததுன்னா அதாவது தொடர்போட நின்று போயிடும், தொடர்போட ஏமாத்துறதுக்கு வாய்ப்பு இருக்கு.
சுக்கிரன் இந்த புதன் மேடு உயர்ந்து புதன் மேட்டில் குறுக்கவும் மேலையும் மேலையும் நிறைய கோடுகள் இருந்ததுன்னா புதன் வந்து ஆசை, வியாபாரி, ஏமாற்றக்கூடிய அமைப்பு. இந்த மாதிரி வளைகுறி இருந்தால், புதன் மேட்டில் வளைகுறி இருந்தால் ஏமாற்றுபவர்களாக இருப்பார்கள். அதே மாதிரி சுக்கிர மேடு ச ச வளைகுறியோடு இருந்து சுக்கிரமேடு அளவுக்கு அதிகமாக உயர்ந்ததுன்னா ஆசை அதிகமாகும், ஆசைக்காண்டி தவறு செய்வதற்கு வாய்ப்பு உண்டு. அதே மாதிரி ஆயில் ரேகை பக்கத்தில் வர்றது தார ரேகை, தார ரேகை உடைபட்டு இருந்ததுன்னா தாரம் திருமணத்துக்கு பிறகு திருமணம் இல்லாமல் விசத்து, அதாவது விஷயத்திற்காக வேண்டி காதல் செய்வதற்கு வாய்ப்பு உண்டு. விதி ரேகை உடஞ்சி உடஞ்சி இருந்ததுன்னா, அதே மாதிரி புத்தி ரேகை உடஞ்சி இருந்ததுன்னா, புத்தி ரேகை போயிட்டு இறுதி ரேகை டச் பண்ணிச்சு வெட்டுச்சுன்னா, அதே மாதிரி இறுதி ரேகை ஜல்லடை மாதிரி இருந்ததுன்னா நீங்கள் எச்சரிக்கையாக இருந்தால் ஏமாறாமல் இருந்து கொள்ள முடியும். ஏமாற்றுபவர்களுடைய கைரேகை எப்படி இருக்கும்? இது வந்து ஏமாறுவது, ஏமாற்றுதல். ஒரு சில பேர் ஏமாத்துறாங்கன்னா அவங்களுடைய கைரேகை. நம்ம ஏமாந்துராம இருக்கணும். நம்ம ஏமாந்துறதுக்கு இந்த சுக்கிர ரேகை இருக்கு இல்லையா, சுக்கிர மேடு இந்த இருதய ரேகை இருக்குல்ல, இறுதி ரேகையில அப்படியே ஜல்லடை ஜல்லடையா அப்படியே வளைகுறி, அது செயின் மாதிரி இருக்கும். ஜெயின் மாதிரி இறுதி ரேகை இருந்ததுன்னா ஏமாறுறது இறக்க குணம் அதிகமாக இருக்கும், ஏமாறுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இந்த இறுதி ரேகையில கீழ் எலும்பின சி கிளைகள் இருந்தால் ஏமாற்றப்படுவோம், ஏமாந்துருவீங்க, அதை எச்சரிக்கையாக இருக்கணும். அதே மாதிரி இந்த புத்தி ரேகை இருக்கு இல்லையா, அந்த புத்தி ரேகை இறுதி ரேகை நோக்கி இப்படி வளைஞ்சதுனாவே ஏமாறுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதே மாதிரி சுக்கிர மேடு, சுக்கிர மேடு உயர்வா இருக்கிறது, புதன் மேடு அளவுக்கு அதிகமாக பள்ளமா இருக்கிறது. பள்ளமா இருந்ததுன்னா ஏமாறுவதற்கு வாய்ப்புண்டு, உயரமா இருந்தா ஏமாற்றுவதற்கு வாய்ப்புண்டு. இந்த சுக்கிரமேட்டில் எந்த விதமான ரேகையுமே இல்லை சார். இந்த இந்த சுக்கிரம் இந்த புதன் மேட்டில் எந்த விதமான ரேகையுமே இல்லை, புதன் மேடும் பள்ளமா இருக்கு. இந்த தார ரேகையும் சரியில்லை. அப்படி சரியில்லாத போது நீங்கள் உங்கள் விஷ சு சுகத்திற்காக வேண்டி ஏமாற்றப்படுவதற்கு வாய்ப்புண்டு. ஏமாற்றுதல், ஏமாறுவது, இது எச்சரிக்கையாக இருந்துக்கிறதுக்கு வாய்ப்புக்காண்டி சொல்கிறோம். சிறப்பான திருமணம் அமைய வேண்டும் என்றால் எப்படி கைரேகை இருக்கணும்? சிறப்பான திருமணம். இப்போ ரெண்டையும் மாற்றிட்டோமா? இப்போ சிறப்பான திருமணம் அமையணும்னா இந்த மன்மத மேடு தார திருமண ரேகை ஒரே ஒரு ரேகை நல்லா நீளமாக இருக்கிறது, மிச்ச ரேகை இல்லாமல் திருமண ரேகை நல்லா இருக்கிறது. ஆயில் ரேகைக்கு பக்கத்தில் வர்றது தார ரேகைன்னு சொல்லுவோம். இப்படி நேராக செவ்வாய் ரேகை இல்லாமல் இப்படி வர்றது திருமண ரேகைன்னு சொல்லுவோம், அதாவது தார ரேகைன்னு சொல்லுவோம். அதாவது புதன் மேட்டு சைடில் இருக்கிறது திருமண ரேகை, இந்த ஆயில் ரேகை பக்கத்தில் வர்றது தார ரேகை. இது ரெண்டும் ஒழுங்கா இருந்ததுன்னா, நல்லா இருந்ததுன்னா புண்ணிய தாரம் நல்ல வாழ்க்கையில நல்லா செட்டில் ஆகி வாழ்க்கையில இது திருமணத்தோட முடிஞ்சு போயிருது. இது வாழ்க்கை சிறப்பாக வாழ்வதற்கு திருமண தார ரேகை உதவுது. திருமணம் தாரம், இது ரெண்டையும் போட்டு குழப்பிக்க கூடாது. அதே மாதிரி இந்த விதி ரேகை உடைபடாமல் நல்லா இருந்ததுன்னா திருமணத்துக்கு அப்புறம் வாழ்க்கையில நல்ல வருமானம் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. புத்தி ரேகை உடைபடாமல் இருந்தால், புத்தி ரேகை உடைபடாமல் இருந்தால் மனசு நல்லா இருக்கும், புத்தியை கொண்டு வாழ்க்கையில் உயர்வதற்கு வாய்ப்புண்டு. இறுதி ரேகை சங்கிலி தொடர்பு இல்லாமல் நல்லபடியாக இறுதி ரேகை இருந்துருச்சணும். இறுதி ரேகை நல்லா இருக்கணும், விதி ரேகை நல்லா இருக்கணும் பணம் நல்லா வர்றதுக்கு, புத்தி ரேகை நல்லா இருக்கணும், ஆயுள் ரேகை பக்கத்துல வர்றது தார ரேகை, இங்க திருமண ரேகை, இதெல்லாம் பங்கப்படாமல் இருந்தால் புண்ணிய தாரம் ஏற்படுவதற்கு வாய்ப்பு உருவாகிறது. திருமண ரேகை நல்லா இருக்கணும் சார், தார ரேகை நல்லா இருக்கணும் சார், இருதய ரேகை நல்லா இருக்கணும் சார், புத்தி ரேகை நல்லா இருக்கணும் சார், விதி ரேகை நல்லா இருக்கணும். இதெல்லாம் அந்த அஞ்சு பாயிண்ட்டும் நல்லா இருந்துச்சுன்னா திருமண வாழ்க்கையில் சிறப்பாக வாழ்வதற்கு வாய்ப்பு உருவாகிறது. திருமண ரேகை நல்லா இருக்குன்னா நிறைய இந்த புதன் வீட்டு சைடில் இருக்கிற ரேகை நல்லா அதிகமான தொடர்பு இல்லாமல் நல்லபடியாக ரேகை இருந்துச்சுன்னா திருமணம் ரேகை ஓகே. தார ரேகை ஆயில் ரேகை பக்கத்தில் வர்றது தார ரேகை அது நல்லபடியாக இருந்துச்சுன்னா, துண்டு இல்லாமல் நல்லா நீளமாக தடிமனாக இருந்துச்சுன்னா ஓகே. இருதய ரேகை செயினில் செயின் மாதிரி இல்லாமல் இருந்துச்சுன்னா ஓகே. புத்தி ரேகை விடுபடாமல் நல்லபடியாக இருந்துச்சுன்னா ஓகே. விதி ரேகை தடைபடாமல் விடுபடாமல் இருந்துச்சுன்னா விவாகத்தின் மூலமாக வாழ்க்கையில் உயர்ந்த நிலையை அடைவதற்கு வாய்ப்புண்டு. காதல் திருமணம் நடக்க வேண்டும் என்றால் இப்ப விதி ரேகை சந்திரன் வீட்டுல இருந்து விதி ரேகை போச்சுன்னா காதல் திருமணம் நடப்பதற்கு வாய்ப்புண்டு, கலப்பு திருமணம் நடப்பதற்கு வாய்ப்பு உண்டு. அதே மாதிரி கான்செப்ட் இதுலயும் கொஞ்சம் கடைபிடிக்கணும், சரிங்களா? அதே மாதிரி திருமணத்துக்கு முன்னாடியே நிறைய உறவு வருதுன்னா அந்த திருமண ரேகை நீளமா இருக்கிறது, அதுக்கு பக்கத்துல சின்ன ரேகை வர்றது தடை, தடைப்பட்ட திருமணம். திருமணத்துக்கு முன்னாடியே அப்படியே காதல் தோல்வி வருவதற்கு வாய்ப்புண்டு. திருமணத்துக்கு அப்புறம் தொடர்பு வரும்னா இந்த பக்கம் வந்து திருமணத்து ரேகை பெருசா இருக்கிற திருமண ரேகை, அதுக்கு முன்னாடி பின்னாடி சின்னதா வர்றது உறவுகள் அப்படிங்கிறத முடிவு பண்ணிக்கணும். இது உண்மையாகவும் இருக்கலாம், பேச்சோடும் நின்று போகலாம். அதனால பிரச்சனை வரக்கூடாது. நம்ம கையை பார்த்தோம்னா பயமுறுத்துவதற்காக வேண்டி அல்ல. இப்ப இந்த காணொலி பயமுறுத்துவதற்காக வேண்டி அல்ல, எச்சரிக்கை. திருமணத்தில் ஏமாற்றுவங்களை எப்படி கண்டுபிடிக்கிறது, ஏமாறுவங்களை எப்படி கண்டுபிடிக்கிறது, சிறப்பான திருமணம், விவாகம் சார்ந்த திருமணம் சார்ந்த தாரம் சார்ந்த கருத்துக்களை நாம் கூறியிருக்கிறோம். இது ஒரு குறிப்பு மட்டுமே. இதை வைத்துக்கொண்டு உங்களுடைய கையை பாருங்கள். சிறப்பாக இருந்தால் உங்களுக்கு தாரம் நல்லா, தார ரேகை நல்லா இருந்ததுன்னா உங்களுடைய திருமணத்துக்கு அப்புறம் வாழ்க்கையில நல்லபடியா வாழ்றதுக்கு வாய்ப்பு உருவாகும். விதி ரேகை தடைபடாமல் இருந்தால் பணம் நிறைய வரும். புத்தி ரேகை பிரச்சனை இல்லாமல் இருந்தால் நல்லா புத்திசாலித்தனமா அறிவாற்றலா வாழ்றதுக்கு வாய்ப்பு உருவாகும். இறுதி ரேகை செயின் மாதிரி இல்லாம இந்த மாதிரி மேலே வளைஞ்சிருந்ததுன்னா காதலோடு அன்போடு பாசத்தோடு இருப்பதற்கு வாய்ப்பு உருவாகிறது என்று கூறி மற்றும் ஒரு சிறப்பான காணொளியில் உங்களை சந்திக்கும் வரை உங்கள் வழிகாட்டி ஜோதிடர் கண்ணன். வணக்கம்.